பண்ருட்டியில் போக்குவரத்து போலீசார் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன ஊர்வலம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கடலூர் மாவட்ட பண்ருட்டியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழாவையொட்டி பண்ருட்டி போக்குவரத்து போலீசார் சார்பில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன ஊர்வலம் நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த வாகன ஊர்வலத்தை பண்ருட்டி உட்கோட்டு காவல் கண்காணிப்பாளர் ராஜா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். போக்குவரத்து ஆய்வாளர் பரமேஸ்வரர் பத்மநாபன் தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் இருசக்கர வாகனங்களில் செல்லும் போது தலைக்கவசம் அவசியம் என்றும் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன ஊர்வலம் நகரின் முக்கிய வீதியின் வழியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.